வணக்கங்க. சமீபத்தில் ஒரு வீடியோ ஒன்று பார்த்தேன். அது என்னை ரொம்ப பாதிச்சது. ஏன்னா நான் ஆல்ரெடி என் மனசுக்குள்ளே சிந்திச்சுக்கிட்டு இருந்த ஒரு விஷயம். ஏன்னா சமீபத்தில் தான் எங்கள் அம்மா இறந்து போனாங்க. அப்போது அவங்கள தொட்டு பார்க்கணும், அவங்க மடியில் கடைசியாக ஒரு முறை படுத்து பார்க்கணும், இப்படி பல ஆசைகள் எனக்குள்ளே இருந்தது. ஆனால் அவங்கள கண்ணாடி பெட்டிக்குள்ளே வச்சுருந்தாங்க. அதனால் அவங்கள தொடக்கூட என்னால் முடியலை. அந்த மாதிரி ஒரு ஃபீலிங்கில் நான் இருக்கும்போது சமீபத்தில் ஒரு வீடியோவில் யாரோ ஒருத்தவங்க சொன்ன கதையை ஒருத்தர் சொன்னார். அந்த கதையை இப்போ நான் சொல்ல போகிறேன். நான் இறந்த பின் என்னை தயவு செய்து கண்ணாடி பெட்டிக்குள் வைத்து விடாதீர்கள். ஏனென்றால் என்னை பெற்றவள் கடைசியாக ஒரு முறை தன் மடியில் என்னை படுக்க வைக்க ஆசைப்படலாம். என்னை கட்டிய மனைவி கடைசியாக ஒரு முறை தன் மார்பில் சாய்ந்து கொள்ள ஆசைப்படலாம். நான் பெற்ற பிள்ளைகள் கடைசியாக ஒரு முறை என்னை தட்டி உசுப்ப ஆசைப்படலாம். நான் பழகிய நண்பர்கள் கடைசியாக என் கரம் பற்ற ஆசைப்படலாம். நான் பழகிய உறவினர்கள், பழகிய நண்பர்கள், தெரிந்தவர்கள், தெரியாதவர்கள் என் பாதம் தொட்டு பார்க்க ஆசைப்படலாம். தயவு செய்து என்னை கடைசியாக கண்ணாடி பெட்டிக்குள் அடைத்து விடாதீர்கள். எனக்கும் அவர்கள் தொடும் வதை நான் ஆசைப்படுகிறேன் என்று யாரோ ஒரு எழுதிய நண்பர் அதை வாசித்ததை நான் பார்த்து ரொம்ப நெகிழ்ந்து விட்டேன். நாகரிகம் பெருக்க பெருக்க மனிதன் அவனுக்குள் இருக்கும் ஆசைகளை அடக்கி அவன் நாகரிகம் என்ற பெயரில் அநாகரிகத்தை தேடிச் செல்கிறான். தனக்கு பிடித்தமானவர்களை கூட தொட்டு பார்க்க கூட முடியாத ஒரு சூழலுக்குள் தள்ளப்படுகிறான். நானும் அப்படித்தான். தயவு செய்து கண்ணாடி பெட்டிக்குள் அடைப்பதற்கு பதில் அவர்களுக்கு வேறு விதமாக குளிர்சாதன பெட்டி அவர்களை தொட்டு பார்க்கும்படி உள்ள ஒரு மாடலை உருவாக்கினால், கடைசியாக ஒருவர் இறந்து விட்டால் அவர்களை தொட்டு பார்க்க வேண்டும் என்ற ஆசை எனக்குள் உள்ளது. இப்படி உங்களுக்குள் இருந்தால் தயவுசெய்து உங்கள் கருத்தை தெரிவிக்கவும். நன்றி. நான் உங்கள் வைகை ராஜா.